ஹாய் யூடியூப் கிரியேட்டர்ஸ், உங்களுக்கு முக்கியமான ஒரு வீடியோ தான் இந்த ஒரு வீடியோ. பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, அந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனுக்கு எந்த இலக்கத்தை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளுதில்லைன்னு சொல்லி ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. இந்த பிரச்சனை எங்கே இருக்குதுன்னு சொன்னாக்கா இலங்கையில் தான் இருக்குது. இலங்கையை பொறுத்த வரைக்கும் இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு எந்த இலக்கத்தை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளுதில்லைன்னு ஒரு குற்றச்சாட்டு இருக்குது. உண்மைதான். ஏன், எதுக்கு, அந்த பிரச்சனையை எப்படி தீர்க்கலாம்ன்றதை இந்த ஒரு வீடியோ பார்த்து உங்களுக்கு தெரிஞ்சு கொள்ள முடியும். அதுக்கு நீங்கள் முக்கியமாக அந்த வீடியோவை மறக்காமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா அதுக்குரிய பிரச்சனையை உங்களால் தீர்த்து கொள்ள முடியும். நீங்களும் இந்த மாதிரி பிரச்சனைக்கு ஆளாகி இருந்தீங்கன்னு சொன்னாக்கா மறக்காமல் இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிரச்சனையை தீர்த்து கொள்ள முடியும். இப்போ வாங்க வீடியோக்களை போகலாம். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இரண்டு வகையான பிரச்சனை இருக்குது. அந்த இரண்டு பிரச்சனையும் நான் யூடியூப் டீமுக்கு வந்து இமெயில் பண்ணியிருந்தேன். முக்கியமாக அவங்களோட சார்பாகவும் எனக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. அதில் என்ன பிரச்சனை சொன்னாங்க, ரெண்டு பிரச்சனை இல்லை, ஒரு பிரச்சனை தான். இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ண முடியலை, எந்த இலக்கத்தை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளுதலைன்னு ஒரு பிரச்சனை. அதுக்கு அடுத்த பிரச்சனையை பார்த்துன்னு சொன்னாக்கா அந்த வேறு வீடியோ வெரிஃபிகேஷன் பண்ண முடியலை. வீடியோ வெரிஃபிகேஷனுக்கு போனதுக்கு பின்னால் அதையும் நம்மளால் பண்ண முடியாத ஒரு பிரச்சனையாக இருக்குது. அது ரெண்டு பிரச்சனையும் நான் முன் வச்சு ஒரு இமெயில் அனுப்பியிருந்தேன். இந்த பார்த்துட்டு இருக்கிறீங்க அந்த இமெயில் தான். முக்கியமாக அதில் முன் வச்ச பிரச்சனை ரெண்டுலையும் அதை பார்த்துட்டு இருக்கிறீங்க. Unable to do video verification one in Sri Lanka முதலாவது பிரச்சனை. இரண்டாவது பிரச்சனை two step verification could not be done for Sri Lanka phone number. இது ரெண்டு பிரச்சனையும் நான் முன் வச்சிருக்கிறேன். அதாவது டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன் பண்ண முடியலை ஒரு பிரச்சனை, அதுக்கு அடுத்தபடியாக வீடியோ வெரிஃபிகேஷன் பண்ண முடியலை. இது ரெண்டு பிரச்சனையும் நான் முன் வச்சிருக்கிறேன். அதில் ஒரு பிரச்சனைக்கு அவங்க தீர்வை தந்துட்டாங்கன்னு சொல்ல வேண்டும். மற்ற பிரச்சனை என்னென்னு பார்க்கலாம். அந்த ரெண்டு இஷ்யூவை நான் முன் வச்சதுக்கு பின்னால் யூடியூப் டீமால் நமக்கு ரிப்ளை பண்ணின மெசேஜ் தான் இந்த மெசேஜ். பார்த்தீங்கன்னு சொன்னாங்க, hi Rais Rais your question has been posted to the Google account community. Most uh, questions receive uh, reply with twenty-four hours world. Uh, send you can email notification when this happens. அதாவது நான் அனுப்பின அந்த பிரச்சனையை இன்னும் இருபத்தி நான்கு மணி நேரத்திற்குள்ளே சால்வ் பண்ணி தரேன்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, இந்த டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை நீங்கள் எந்த இலக்கத்தை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளுதல்னு சொல்லி நினச்சிருப்பீங்க. முக்கியமாக நீங்கள் எட்டிசலாட் நம்பராக இருக்கலாம், ஹட்ச் நம்பராக இருக்கலாம், டயலாக் நம்பராக இருக்கலாம், ஏர்டெல் நம்பராக இருக்கலாம். எந்த ஒரு இலக்கத்தை கொடுத்தாலும் ஏற்றுக்கொள்ளுதலை. ஆனால் அவங்க சார்பாக சொன்ன ஒரு விஷயம், இந்த சைஃபர் எழுபத்தி ஒன்று, அதாவது இந்த மொபிட்டல் நம்பரை கொடுத்து உங்களுடைய டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை தாராளமாக பண்ணிக்கொள்ள முடியும் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொன்ன இந்த பதில் என்ன காரணம், அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இஷ்யூ இருக்குன்னு சொல்லி எனக்கு தெரியலை. ஆனால் இதுதான் அதுக்குரிய தீர்வு. ஓகே அப்படின்னு சொன்னாக்கா நீங்கள் இந்த மொபிட்டல் இலக்கத்தை, அதாவது இலங்கையில் இருக்கக்கூடிய youtuber ஆக இருந்தால் நீங்கள் முக்கியமாக மொபிட்டல் இலக்கம் மட்டும் கொடுத்து நிச்சயமாக உங்களுடைய டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷனை பண்ணிக்கொள்ள முடியும் தாராளமாக. டயலாக்காக இருக்கட்டும், எடிசலாக இருக்கட்டும், மொபிட்டல் ஏர்டெல்லாக இருக்கட்டும், எதுவையும் கொடுத்துட்டு வேணாம். நீங்கள் கொடுக்க வேண்டிய ஒரு இலக்கம் பூஜ்ஜியம் ஏழு ஒன்று என்ற இந்த மொபிட்டல் இலக்கத்தை கொடுத்து உங்களுடைய வெரிஃபிகேஷனை தாராளமாக பண்ணிக்கொள்ள முடியும். அதாவது வீடியோ வெரிஃபிகேஷனுக்குரிய பிரச்சனையை அவங்க இது வரைக்கும் எனக்கு சொல்லலை. அதை சொன்னதுக்கு முன்னால் இன்னொரு வீடியோ உங்களுக்கு போடுவேன் நிச்சயமாக. எந்த பிரச்சனைக்கு கிடைச்ச தீர்வு மாதிரி வீடியோ வெரிஃபிகேஷனும் பண்ண முடியாத பிரச்சனைக்கும் தீர்வு கிடைக்கும் என்பதில் நம்புங்க. நிச்சயமாக அந்த பிரச்சனைக்கும் எனக்கு கிடைச்சத விட கிடைச்சதுக்கு பின்னால் நிச்சயமாக நான் உங்களுக்கு அதை தெரிவிக்க இருக்கிறேன். மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. நிச்சயமாக நான் போடுற அனைத்து வீடியோக்களுக்கும் நோட்டிஃபிகேஷனோடாக உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. மற்றும் ஒரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களை வந்து விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.